அது மாதிரி மக்களுக்காக போராடுறதும் ஒரு ஃபீல்டு தான். தத்துவம் இல்லாத தலைவர்கள் பின்னாடி போகாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம்னா அதுக்கு பல தலைவர்கள் தண்டவாளத்துல போய் தலைவிட்டனால தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு பல பேர் தியாகம் பண்ணனால தான் நம்ம நிம்மதியா இருக்கிறோன்றதை இன்றைய இளைஞர்கள் ஏன் புரிஞ்சிக்கல? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடிச்சாச்சு, இருபத்தி நாலு வரைக்கும் நடிச்சாச்சு, இருபத்தாறுல நான் ஸ்ட்ரைட்டா சிஎம் ஆகும். வாட்ஸ்அப்லயே ஓட்டு கேட்டுருவீங்க, ஆன்லைன்லயே ஓட்டம் போட்டுருக்கீங்களா? என்ன விஜய்னு சொல்லக்கூடாது, தளபதி பெயர் கொண்ட தலைவர் தான் சொல்லணும்ட்டு. ஏன் இவர் தூத்துக்குடிக்கு போனார்ல விஜய், சம்பிரதாயம் சொல்லலாமா? viduthalai part டூனா எப்படின்னா, நம்ம நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் வந்து ஒரு விடுதலை வாங்கணும், அது பார்ட் ஒன்னு. இந்த படம் உண்மையிலே பார்ட் டூ தான். ஏன்னா இன்னுமே வந்து நம்ம என்னதான் சுதந்திரமே வாங்கிட்டாலும் இன்னுமே பல பிரச்சனைகள் இந்த நாட்டில் போயிட்டு தான் இருக்கு. எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறோன்னா இல்லை, ஒரு சாரார் வந்து எப்பவுமே அடிமைப்பட்டு தான் இருக்கிறாங்க இன்னுமே இந்த சொசைட்டில அப்படின்றத வந்து விடுதலை டூவா கூட எடுத்துக்கலாம். அந்த viduthalai part two தான் இந்த கதையை ஒட்டி வருது. விஜய் சேதுபதியுடைய வாழ்க்கை. நம்ம விடுதலை பார்ட் ஒன்ல என்ன பார்த்தோம்னா, சூரி வந்து போய் விடுத விஜய் சேதுபதியை கேட்ச் பண்ற ஸ்டோரியா தான் பார்த்திருப்போம். பட் விஜய் சேதுபதியோட பேக்ரவுண்ட், அவர் ஏன் ஒரு போராளி ஆனாரு, அவர் ஏன் மக்களுக்காக போராடுறாரு, அவரை ஏன் இந்த போலீஸ் தேடுது அப்படின்ற கதை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த viduthalai part two அருமையா எடுத்துட்டு போயிருக்காங்க. அவர் ஏன் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தாரு, இதுவும் ஒரு ஃபீல்டு தான். போலீஸ்ன்றது ஒரு ஃபீல்டு தானே, டாக்டர்ன்றது ஒரு ஃபீல்டு தானே. அது மாதிரி மக்களுக்காக போராடுறதும் ஒரு ஃபீல்டு தான். ஸோ அதை ஃபீல்டுன்னு சொல்றது தப்பே கிடையாது. அவர் ஏன் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தாரு அப்படின்றத வந்து ஒரு ஒரு ஸ்டோரி வந்து நெயில் பண்றாங்க, சூப்பரா எடுத்திருக்காங்க. அந்த காலத்துல வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வுகள், ஒரு பண்ணையார் குடும்பம்னா இப்படிதான், அந்த குடும்பம் வந்து அந்த பெண்களை இப்படிதான் இழிவுபடுத்தும். ஒரு சீன் வரும், அது என்னன்னா, யார் அந்த ஊர்ல வந்து கல்யாணம் பண்ணாலும் அந்த பண்ணையார் குடும்பத்தோட தான் அவங்க வந்து இதாகணும், ஃபர்ஸ்ட் மேட் ஆகணும், அதுக்கப்புறமா தான் ஹஸ்பண்ட் வீட்டுக்கே போகணும் அப்படின்ற கதையை வந்து சூப்பரா எடுத்துட்டு போய் அங்க வந்து ஒரு கொலை நடக்குது. அந்த கொலைக்கு பின்னாடி எப்படி விஜய் சேதுபதி உள்ள வராரு அப்படின்றத வந்து சூப்பரா எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த நெயிலிங்லாம் நான் உண்மையிலே வெற்றிமாறன் சாரை ரியலி ஹேட்ஸ் ஆஃப் பண்றேன். அருமையா பின் பண்ணியிருக்காங்க அந்த கதைலாம். பிளஸ் போராட்டம்னா என்ன, போராட்ட தலைவர்களோட வாழ்க்கை என்ன, அதெல்லாம் சூப்பரா எடுத்துட்டு போயிருக்காங்க. பிளாக் அண்ட் ரெட் தான், கம்யூனிஸ்ட் கதை தான் முக்காவாசி. அதில் பல தலைவர்களை குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு ஒரே ஒரு டைலாக் வரும். இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம்னா அதுக்கு பல தலைவர்கள் தண்டவாளத்துல போய் தலைவிட்டனால தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம், சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற கதை. மஞ்சு வாரியர் வந்து ஒரு டைலாக் பேசுவாங்க, இன்னைக்கு நம்ம செருப்பு போட்டு நடக்கிறோம், இன்னைக்கு நம்ம துண்டை தோல்ல போட்டு நடக்கிறோம், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறோம்னா அதுக்கு பல பேர் தியாகம் பண்ணனாலதான் நம்ம நிம்மதியா இருக்கிறோன்றதை இன்றைய இளைஞர்கள் ஏன் புரிஞ்சிக்கல? தத்துவம் இல்லாத தலைவர்கள் பின்னாடி போகாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் யாரை சொன்னாரோ எனக்கு தெரியாது, பட் என் பாயிண்ட் ஆஃப் வியூல அதை நான் யாரை எடுத்துக்கிறேன்னா விஜயா தான் எடுத்துப்பேன். ஏன்னா வந்திருக்காரு, தத்துவம் இருக்கா இல்லை, கொள்கை இருக்கா இல்லை, கோட்பாடு இருக்கா இல்லை, எனக்கு பின்னாடி என்ன இருக்கு? நான் வந்து ஒரு சினிமாக்காரன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடிச்சாச்சு, இருபத்தி நாலு வரைக்கும் நடிச்சாச்சு, இருபத்தாறுல நான் ஸ்ட்ரைட்டா சிஎம் ஆக போறேன் என் பின்னாடி இருக்கிற ஃபேன் பேஸை வச்சு. இவ்வளவுதான், வேற எதுவுமே அவங்க கிட்ட இல்லை. இந்த மாதிரி தலைவர்கள் பின்னாடி போகாதீங்க அப்படின்றத வந்து அவர் சொல்லாம சொல்றாரு சொல்றாரு.
வந்தாரு.
எம்ஜிஆர் வந்து ரொம்ப வருஷம் டிஎம்கேல இருந்தாரு. டிஎம்கேல எம்பி ஆனாரு, எம்எல்ஏ ஆகி ஸோ பல வருஷம் வந்து அவருக்கு இல்லைங்க
அதான் எம்ஜிஆர் வந்து சேவை செய்ய வரல சார். எம்ஜிஆர் சேவை செய்ய வரல. அவர் எப்படி வந்தார் தெரியுமா?
எம்ஜிஆர் சேவை செய்ய வரலன்றீங்களா?
வரல
இருந்தாரு, எம்பியா இருந்தாரு, அவர் மக்களுக்காக வேலை செஞ்சுட்டு அரசியலுக்குள்ள வந்தாரு. ஸ்ட்ரைட்டா ஒன்னும் நான் சிஎம் ஆகல. ஒரு ஒரு அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டா ஒரு கொள்கைன்றது இருக்கணும். அந்த கொள்கையை கூட மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க தெரியலன்னா அப்புறமா என்னத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
கொள்கை தான் மாநாட்டுல சொன்னாரு.
சார். கொள்கை இருக்கும் சார்.
அவர் எங்க சொன்னாரு? ஏவில நான் போட்டுறேன் பாத்துக்கோனாரு.
சார் கொள்கையெல்லாம் சொன்னாக்கா இங்க எல்லாம் மாத்திக்குவாங்க இருக்கிற அரசியல்
அவர் ஏதோ சொல்லல. சோ
டிஜிட்டல் இந்தியா மாறிடுச்சுல.
அப்ப ஓட்டோ இன்வைட் எப்படி? ஆன்லைன்லயே கேட்டுருவீங்க, வாட்ஸ்அப்லயே ஓட்டு கேட்டுருவீங்க, ஆன்லைன்லயே ஓட்டம் போட்டுருக்கீங்களா? போங்க. இதோ இவரும் கேக்குறாரு, அந்த காலத்துக்கே நீங்க ஏன் போய் கிண்டின்னு இருக்கீங்கன்னா, இளைஞர்களுக்கு வந்து ஹிஸ்டரி சப்ஜெக்ட் ஏன்னு ஒண்ணு ஏன் வச்சிருக்காங்க? ஏன் ஹிஸ்டரி இருக்கு? பழைய காலத்தை தெரிஞ்சுக்கூடா, இவன் வரலாறு தெரிஞ்சுக்கூடா, அவன் வரலாறு தெரிஞ்சுக்கொன்றான் ஹிஸ்டரி. அந்த ஹிஸ்டரியில பாதி ஹிஸ்டரி இருக்கும், பாதி ஹிஸ்டரி இருக்காது. அந்த ஹிஸ்டரியை இந்த மாதிரி படங்கள் தான் போட்டு காட்டும், வேற எப்படியும் மக்களுக்கு தெரிய வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதனால தான் போட்டு காட்டுறாங்க. நீங்க உடனே ஏன் ஃபிளாஷ்பேக் போறீங்க, உடனே ஏன் அந்த காஸ்ட் வேரிக்கு போறீங்கன்னுலாம் சொல்லாதீங்க. இன்னுமே இந்த ஜாதி ஒழிப்பு
இல்ல சார். சார் சினிமா இப்போ சினிமா ரிவ்யூ எடுக்கும் போது விஜய் ஏன் சார் உள்ள வந்தாரு?
நான் பேசுறேங்க. இப்ப சில கருத்து சொல்ற படங்களை சிலரால ஏத்துக்க முடியாது, சிலருக்கு பிடிக்காது. கருத்து சொல்ற படங்கள் இன்றைய காலத்து இளைஞர்களுக்கும் வந்து வரலாறும் கொஞ்சம் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற டிரெக்டர் சில பேர் தான். எல்லாருமே இந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டிரெக்டர்ஸை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். நீங்க ஏன் போய் அதை எடுக்கிறீங்க, நீங்க ஏன் போய் அதை ஞாபகப்படுத்துறீங்க அப்படிலாம் கேட்கக்கூடாது. பாதி பேருக்கு வரலாறு தெரியல, அந்த வரலாறை போட்டு காட்டுறாங்க. வேற இல்ல. என்ன வந்து நீ விஜய்னு சொல்லக்கூடாது, இரு, என்ன விஜய்னு சொல்லக்கூடாது, தளபதி பேர் கொண்ட தலைவர்னு தான் சொல்லணும்ட்டு.
சார் ஒண்ணு ஒண்ணு சொல்லி
இது அஜித் என்ன சொல்லியிருக்காரு? கடவுளே அஜித்தேன்னு ஊர் உலகம் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆகுது. அஜித் என்ன சொன்னாரு?
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
கடவுளேன்னு என்ன யாரும் சொல்லக்கூடாது, என்ன மன வருத்தப்பட வைக்காதீங்க, எனக்கு அப்பா அம்மா பேர் வச்சது அஜித் குமார், ஒன்னு அஜித்னு கூப்பிடு, இல்ல அஜித் குமார்னு கூப்பிடு, இல்ல ஏகேன்னு கூப்பிடு, என்ன பட்ட பேர் வச்சு அழைக்க கூடாதுன்னு சொல்லவரு அஜித் சார்.
ஆமா
இப்போ சொல்லுங்க, அஜித் தலைவரா விஜய் தலைவரா?
சார் விஜய் வந்து என்ன தளபதின்னு கூப்பிடுங்க அவர் சொல்ல சார்.
ஏங்க தலைவர் பெயர் கொண்ட பேரே சொல்லக்கூடாதுன்றீங்க, அப்புறமா எப்படிங்க?
சார் அவர் என்ன சொன்னாரு? இருங்க,
இப்போ இப்போ இருங்க ஒரே நிமிஷம், இப்போ ஒரே நிமிஷம் இருங்க.
நடிகரே தலைவராக கூடாதுன்றீங்க, இப்ப அஜித் ஏன் கொண்டு
நான் உங்க விஜய்
இருங்க.
வர்றீங்க?
முதல முதலமைச்சரை வந்து முதலமைச்சரை ஸ்டாலின் சொல்லக்கூடாது அப்படின்னா நீங்க எல்லாம் ஏத்துப்பீங்களா?
விஜய் என்ன சொன்னாரு?
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
அப்போ விஜய வந்து விஜய்னு சொல்லக்கூடாது, தளபதி பேர் கொண்ட தலைவர் தான். இது சொல்றதுக்கே எவ்வளவு லென்த்தா போகுது. நீங்க சொல்லலாம், என்னன்னு சொல்ல சொன்னாரு?
அது எப்படி சொல்லுவாங்க?
என்ன சார் தளபதி
நான் விஜய் தான்
நான் உங்க ஃபேன்ஸ் செல்லமா கூப்பிடுவாங்கண்ணா.
தளபதி ஏய் ஷார்ட்டா நீ விஜய்னு சொன்னாதான் என் ஃபேன்ஸ்.
வெறும் விஜய் தான் கூப்பிடுவேன்.
தளபதி பெயர் கொண்ட தலைவர் எங்க போகுது பாரு, இதே டீடைல்ட் ஆன்சர் மாதிரி போயிடுது.
இதே மு க ஸ்டாலின் தளபதினு பேர் இருக்குல்ல.
ஒரு விஜய் சாருக்கு வந்து இதை வந்து ஒரு எனிமிட்டில சொல்ல, ஆக்சுவலாவே இதெல்லாம் ஒரு ஏத்துக்க கூடாதுன்னு சொல்ற, வேற ஏதோ கிடையாது. ஒரு ஒரு பொதுச் செயலாளர் அப்படி சொல்லலாமா? சொல்லக்கூடாது. நாளைக்கு மக்கள் வந்து விஜய்ன்னு தான் சொல்லணும், தளபதி பேர் கொண்ட தலைவர்லாம் சொல்ல மாட்டாங்க.
அது சொல்ல முடியாது.
ஸோ அதை சொல்லவும் முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, அதை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொன்ன உடனே விஜய் அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மறுப்பாச்சு தெரிவிச்சிடணும். ஏங்க அதுதான் தெரியலையே பாண்டிச்சேரி.
புஸ்ஸி ஆனந்த் எப்படி கூப்பிடணுமா?
இப்போ சோ விஜய் வந்து இதெல்லாம் ஏத்துக்க கூடாதுன்ற. இப்போ ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு அம்பேத்கர் புத்தக விழால என்ன சொல்லிட்டு போனாரு?
மன்னராட்சி
மன்னராட்சி ஒன்று சொன்னாரு. அந்த கண்டென்ட்டுக்குள்ள அப்புறமா போகலாம்.
இருமாப்பு.
அந்த ஒரு என்ன இதுக்கு சொல்லிட்டு போனாருப்பா, அந்த போட்டோ எடுக்கிறதுல சம்பிரதாயம்.
சம்பிரதாயம்.
என்னது அது சம்பிரதாயம்? எங்க சீமான் தாத்தாவே நேற்று கலாச்சிருக்காரு. என்ன நீ சம்பிரதாயம் சொல்லுறது? அந்தந்த தலைவர்கள் அந்தந்த மக்களை போய் சந்திக்கிறாங்கன்னா எதுக்கு சந்திக்கிறாங்க? அவங்க இழப்புல போய் பங்கேற்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு துக்கம் விசாரிக்கிறாங்க. ஏன் இவர் தூத்துக்குடிக்கு போனார்ல விஜய், சம்பிரதாயம் சொல்லலாமா? இவரு சம்பிரதாயம் தான் கரெக்ட்.
சம்பிரதாயம் தான் சார் அது.
இவரு விக்கிரவாண்டிக்கு வந்து அந்த இறந்து கள்ளச்சாராயத்துல இறந்து போனவங்களை போய் போட்டோ ஷூட்ல பார்த்தாருல, ஆரன் சவுண்ட்லாம் வச்சுக்கிட்டு, அப்ப அதை சம்பிரதாயம் சொல்லலாமா?
அவருக்கு
அவர் பண்ணா அது சம்பிரதாயம் கிடையாது. மற்ற தலைவர்கள் பண்ணா சம்பிரதாயம் நீங்க எப்படி சொல்லுவீங்க? கரெக்டா இல்லையா?
தூக்கி போட்டா
அந்த மாதிரி ட்வீட் போடுற சம்பிரதாயத்துக்கு ட்வீட் போடுறது. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை பத்தி நான் பேசுறேன், நடிகர் விஜயை பத்தி பேசல. சம்பிரதாயத்துக்கு ட்வீட் போடுறது ஒண்ணும் இல்ல, டிவி கே பேஜ் எடுத்து போய் பாருங்க, ஃபுல்லா ட்வீட்டா தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. ஃபீல்டுக்குள்ள வந்திருக்க மாட்டார், ஃபுல்லா ட்வீட். இப்ப சம்பிரதாயத்துக்கு ட்வீட் போட்டது யாரு? அவர் தானே.
நம்ம தொண்டர்கள் போறாங்க, அவங்க தொண்டர்கள் களத்துல
சம்பிரதாயத்துக்கு ட்வீட்.
இல்ல அவரு போடல.
இருக்காங்கல்ல.
நான் அவரோட அவரோட பேஜை சொல்றா.
இல்லங்க, அவரு
ஏய், இந்த மாதிரி அட்மின் போட்டாருலாம் சொல்லாதீங்க, பழைய கதைக்கு போகாத.
சந்தர்ப்ப சூழ்நிலை இவங்கெல்லாம் பண்றதுல அவரும் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா?
சோ சம்பிரதாயத்துக்காக போட்டோ எடுக்கிறது யாரு? அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? போற இடத்துல போட்டோவே எடுக்கக்கூடாது.
பல கட்சி தலைவர் சரி, இப்பதான்
நீங்க போட்டோ எடுத்து போடுறீங்களா? அப்ப சம்பிரதாயத்துக்காக நீங்களும் போட்டோ எடுக்கிறீங்க, சம்பிரதாயத்துக்கு நீங்களும் போய் நலன் விசாரிக்கிறீங்க.
அது அது மட்டும் அப்படி வெளியில
அப்போ வந்து பொத்தம் பொதுவா வந்து ஒரு மேடையில நின்றுட்டு சும்மா அதுதான் சொல்றல, சினிமால பேசுற மாதிரி டயலாக அரசியல்ல பேசுனா வேலைக்காது. இப்போ என்கிட்ட இவ்வளவு மைக்கு கொடுத்துட்டு இவ்வளவு பேர் கேள்வி கேட்கறீங்களே, விஜய் கிட்ட உட்கார வச்சு இவ்வளவு மைக்கை கொடுத்துட்டு ஒரு கேள்வி கேளுங்களேன்,
சார் கேட்டு தேட்டுற அளவு இருக்கு சார்.
சரி, அவர் இப்பதாங்க வந்திருக்காரு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
கேட்க முடியாது. ஏன்னா அவர் பார்க்கவே மாட்டாரு, வரமாட்டார்.
அவர் அவர் ஐயா அவர் ஐயா
பிரஸ் மீட்ன்றது வாழ்க்கையில நான் சோசியல் மீடியாஸ்ல, ஃபேஸ்புக்ல அவர் தான் சிஎம், இன்ஸ்டாகிராம்ல அவர் தான் சிஎம், யூடியூப்லயும் அவர் தான் சிஎம். பட் ஃபீல்டுல வந்து கவுன்சிலர் கூட சீமானுக்கும் அவருக்கும் என்ன டஃப் காம்படிஷன் இருக்கும்.
அப்ப சீமான்
ஏன்னா இந்த சீமான் ஃபேன்ஸும் விஜய் ஃபேன்ஸும் முக்காவாசி வந்து எங்க இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால, ஃபீல்டுல யாரும் ஆல்ரெடி போயிட்டு இருக்கேன்.
சோசியல் மீடியால ரெண்டு பேரும் எப்ப சார் அடிச்சுக்குவாங்க?
இப்போ எங்க அண்ணன் வந்து தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டார்ல, நீ எப்படி சம்பிரதாயம்னு சொல்லுவ அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆனா உண்மைதான், அப்படிலாம் விஜய் பேசக்கூடாது, எல்லா தலைவரையும் கொச்சப்படுத்துற மாதிரி பேசக்கூடாது. அப்படி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பார்க்கும்போது இந்த படத்துல சொல்ற தலைவரா அவரு எனக்கு தென்படுறாரு, மற்றவங்களுக்கு வேற வேற மாதிரி தென்படும்.
விஜய் ஏன் இந்த மாதிரி படம் நடிக்க மாட்டார்? அரசியல் படம்
அரசியல் படமா? ஏய், இப்போ ரெண்டாயிரத்து அவர் நடிச்சிட்டு இருக்கிற ஃபைனல் படம் வந்து அப்படிதானா? அவர் தான் சாம்பியன் எத்தனுவா கொண்டாடலான்னு கேட்டார்ல.
மைக் கூடாது.
ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, பாவங்க சீமான். சீமான் சீமான் வாழ்க்கையை விஜய் முடிச்சிட்டாருங்க.
ஏன் எதால
நானே ரொம்ப, நான் எப்பவுமே சீமானுக்கு அகேன்ஸ்டா தான் பேசுவேன். நானே ரொம்ப ஃபீல் பண்றேன் சீமானுக்காக. ஒரு மனுஷன் பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு கட்சியை எப்படியோ திரள்நிதியோ பொய் சொல்லியோ வாங்காத குத்தோ வாங்கியோ எப்படியோ கட்சியை கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு கட்சியை தொடங்கி மூணே மாசத்துல சீமான் கதையை முச்சா கோவம் வருமா வராதாங்க?
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
கண்டிப்பா.
தமிழகத்திலே மூன்றாவது பெரிய கட்சி
இருக்கிற கட்சி
அதான்
அது.
எல்லா கட்சியும்
அதுதான் சோசியல் மீடியால முடிச்சிடலாம். பெரிய கட்சிகளெல்லாம் சோசியல் மீடியால முடிங்க.
கேளுண்ணா கம்முனுடா.
இங்க பாருங்க, ஒன்னே ஒண்ணு, விஜய் ஃபேன்ஸ் வந்து முக்காவாசி சீமான் கட்சியில தான் இருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ சீமான் கட்சியில இருந்து போயிட்டாங்க பாவம்.
சோசியல் மீடியால
அதை நான் வந்து வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறேன். விஜய் சார், சீமான் வாழ்க்கையை முடிச்சிட்டீங்க. ஆனா எங்க அண்ணன் வந்து சும்மா, நான் இப்ப வந்து தெளிவா எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், எங்க அண்ணனை வந்து எங்க சீமான் அண்ணனை நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படி ஒரு மே ஜூன் ஜூலை தாண்டிட்டோம். எங்க விஜயை வந்து ஆ சாரி தளபதி பெயர் கொண்ட தலைவரை எப்படி வச்சு செய்யறாருன்னு ஒண்டி பாருங்க. We are all waiting. First first விஜயை யாரு கலாய்ப்பான்? ஒன்னு ரோட்டுக்கு இன்னாண்ட நில்லு, இல்ல ரோட்டுக்கு அண்ணாண்ட நில்லு, நடுவுல நின்னா லாரி ஏத்தி செத்து போயிடுவன்ட்டு. இதெல்லாம் ஸ்டார்டிங். அதே மாதிரி சீமான் வந்து வெயிட்டிங்க. சீமான் வந்து பாத்தீங்கன்னா விஜயை வச்சு செய்யறவர். நான் இன்னமும் சொல்றேன், டிஎம்கே கூட விஜயை கலாய்க்காது, ஏடிஎம்கே கூட விஜயை கலாய்க்காது, யாருமே ஒன்றும் பேச மாட்டாங்க.
கலாய்க்கலையே.
ஆனா விஜயை பத்தி யார் பேசுவான்னா சீமான் தான். பயம்ன்றது இல்லைங்க. அவரு என்னத்த ஒரு பத்து கேள்வி கேட்டா தெரியுமா?
தெரியாத குழந்தைகிட்ட போய் என்னத்த பண்றது?
தெரியாது. ஒன்றும் இல்லை, அந்த மாநாட்டிலே என்ன பேப்பரை வச்சு படிச்சாரு. வேற என்னத்தை வச்சு படிச்சாரு? பெரியாருன்ற பேரை பேப்பர்ல வச்சு படிக்கிறாரு, அஞ்சு தலைவர் பேரை பேப்பர்ல வச்சு படிக்கிறாரு.
எல்லாம் அரசியல்வாதி அப்படிதான்.
அப்புறமா எங்க தத்துவம் இருக்கும்? ஏங்க இன்னொன்னு நான் தெளிவா சொல்லிக்கிறேன், நீங்க இப்ப சொல்லுவீங்க மத்த தலைவர்களும் பேப்பரை பார்த்து படிக்கிறாங்க அப்படி இப்படின்னுவீங்க.
அங்கே இல்லங்க, அவர் பேப்பர் பார்த்து கரெக்டா படிக்கிறாரு.
இரு பாயிண்ட்ஸை வந்து சொல்லும் போது ஒரு தடுமாற்றங்கள் இருக்கதா செய்யும்.
மத்தவங்க பேப்பர் பார்த்தே படிக்க மாட்டாங்க.
இப்போ என் கையிலே ஒரு பேப்பரை கொடுத்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடின்னும் போது தடுமாற்றம் இருக்கும் பாயிண்ட்ஸை வச்சு படிக்கும் போது. பட் நீ போற போக்குல இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கரண்டி இருக்குன்னு வச்சுக்கோ, தோசை சுடுவாங்க எல்லாரும் வீட்டில், மாவு கரண்டில ஊற்றி இப்படிதான் சுட முடியும்.
ஃபர்ஸ்ட் அதுக்கு அடுப்பு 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 நூத்தி ஒண்ணு
இப்படி சுடுறோம்னு வச்சுக்கோ, கரண்டில ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். ஸோ ஒன்றும் இல்லாதவன் எப்படி வேணாலும் சுடலாம். ஆனா கரண்டில மாவு இருக்கிறவன் பார்த்து பேப்பரை பார்த்து தான் சுட முடியும். சும்மா பொத்தம் பொதுவாக சுட்டு போக முடியாது. அந்த
ஐயா.